Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப அழகாகவும் எப்படி ரோஸ் வேணி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரோஸ் வேணி ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஒரு சில ரோஸை வந்து இந்த மாதிரி மொத்தமாக பிடிச்சி நாலா பக்கமும் அசைக்கும் போது அதோட பெட்டல்ஸ்லாம் தனியாக வந்துடும். ஆனால் ஒரு சில ரோஸ் வந்து அந்த மாதிரி செய்யும்போது காம்பு கட்டாயிரும், அதோட பெட்டல்ஸ்லாம் தனியாக வராது. அதுக்காக பாருங்கள், தனித்தனியாக அந்த மாதிரி ஒவ்வொரு பெட்டல்ஸாக நல்லா கீழ் பக்கமாக பிடிச்சி எடுத்துக்கலாம். ரோஸ் பெட்டல்ஸோட அந்த கீழ் பக்கமாக ஒயிட் கலரில் இருக்குது இல்லைங்களா, அது வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்தது நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. ஊசி வந்து பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன சைஸ் ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து நகர்த்திக்கலாம். அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் போட்டுட்டு இந்த ரோஸோட காம்பியை சின்னதாக கட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஊசியில் கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்து நூலோட கடைசி பக்கமாக கயிறு முடி போடுற மாதிரி ரெண்டு முடி போட்டுக்கலாம். பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரிஞ்சாலும் கட்டிக்கோங்க. பூ கட்டுற மெத்தடில் கட்ட தெரியாதவங்க, இன்னும் கட்ட பழகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ரெண்டு முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி கீழ் பக்கமாக ஊசி குத்தி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்பாஞ்சோ இல்லை வேஸ்ட்டு வெஜிடபிள்ஸோ அந்த மாதிரி ஊசி இறங்குற பொருள் எதுவாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி லேசாக குத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா ரோஸ் பெட்டல்ஸ் வந்து ஒரே கையிலேயே ஊசி பிடிச்சிக்கிட்டு மடித்து மடித்து நம்ம கோர்க்க முடியாது, சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் கோர்க்கும் போது ஈஸியாக ரோஸ் பெட்டல்ஸை நம்ம சுருட்டி சுருட்டி ஊசியில் கோர்த்துக்கலாம் பாருங்கள். நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் ரோஸ் எடுத்துருக்கிறேன். ரோஸ் வந்து கோர்க்கும் போது பாருங்கள், இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி சென்டராக பார்த்து கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி சென்டராக பார்த்து கோர்க்கும் போது பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து பெரிய கொஞ்சம் பெரிய ரோஸ், மைசூர் ரோஸுங்கிறதுனால நல்லா பெட்டல்ஸ்லாம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நம்ம சென்டராக பார்த்து கோர்த்துக்கிறோம். இதே சின்ன சின்ன பெட்டல்ஸாக இருக்குது அப்படின்னா அதை சென்டராக கோர்க்காமல் நீங்கள் ரவுண்டாகவே கோர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பெரிய ரோஸ் கோர்க்கும் போது இந்த மாதிரி சென்டராக கோர்த்து எடுக்கும்போது தான் அதோட வேணியோட ரவுண்டு சைஸ் எல்லாம் கரெக்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி கோர்க்கும் போது ரவுண்டாக ஒன்றும் பின்னால் ஒன்று வர மாதிரி ரவுண்டாகவே கோர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் கோர்த்துருக்கிறேன். இந்த மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கோங்க. ரொம்ப நெருக்கியும் ரவுண்டாக கோர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி ஒன்றும் பின்னால் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு மூணு சுருட்டு சுருட்டி சுருட்டி ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி கோர்த்துக்கலாம். ஊசியில் இருக்கும்போது போட்டுட்டு ரொம்ப அழுத்த வேண்டாம், லேசாக சுருட்டி சுருட்டி கோர்த்தமாக போதும். நம்ம நூலில் நகர்த்தும் போது நெருங்கிக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஊசி வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன ஊசியாக இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நம்ம நூலில் நகர்த்திக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், நான் சுருட்டி சுருட்டி லேசாக கோர்க்கிறேன் சென்டராக பார்த்து. அவ்வளோதான் பாருங்கள். இப்போ வந்து ஊசியில் இருக்கும்போது தள்ளி தள்ளி இருக்கிற மாதிரி இருக்குது. இதை நூலில் நகர்த்தும் போது பாருங்கள் எவ்வளோ அழகாக நெருக்கமாக வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள். அந்த நுனி பகுதியில் விரிஞ்சிருக்கிறது கொடை மாதிரி ஹோல்ஸ் ஹோல்ஸாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மெத்தட்லேயே நம்ம வேணி ஃபுல்லாகவே கோர்த்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு செட்டு கோர்த்து நூலில் நகர்த்தியாச்சு. இது வந்து ரெண்டாவது செட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு செட்டு கூட நம்ம நகர்த்தும் போது நான் சொல்கிற மெத்தட் ஃபாலோ பண்ணி நகர்த்துனிங்கன்னா பார்க்குறதுக்கு வேணி வந்து ஃபுல்லாக லாஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்குமே ஒரே மாதிரியே இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நகர்த்தும் போது ஃபஸ்ட்டு ஒரு செட்டு கோர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதோட லாஸ்ட்டு பூ இருக்குது இல்லைங்களா, அதோட பக்கத்தில் இப்போ கோர்த்த ஃபஸ்ட்டு பூ வர மாதிரி ரவுண்டாகவே கொண்டு வந்துருங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் கோர்த்து கோர்த்து நகர்த்தும் போது ரவுண்டாகவே கொண்டு வரும்போது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் ஒரே மாதிரியே.
நான் இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆரஞ்சு கலர் ரோஸே கோர்த்துருக்கிறேன். நீங்கள் வேறு ஏதாவது ரோஸ் பெட்டல்ஸ் வந்து இடையில கோர்க்கணுன்னா கூட கோர்த்துக்கலாம். இல்லை அங்கங்கே ஒவ்வொன்று இருக்கிற மாதிரி வேறு கலர் தேவைப்படுதுன்னா கூட அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ரோஸ் மாதிரி அங்கங்கே ஒவ்வொன்று கோர்த்துக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக. அவ்வளோதான், லாஸ்ட்டுக்கு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி லாஸ்ட்டு வரைக்குமே நகர்த்தும் போது ரவுண்டாக வர மாதிரியே நகர்த்திக்கங்க. அவ்வளோதான், வேணி வந்து ரொம்ப சூப்பராக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக ரவுண்டாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், லேயர் லேயராக. அடுத்தது இந்த மாதிரி லாஸ்ட்டில் முடி போடும்போது பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம ரெட்டையாக போட்டோம் இல்லைங்களா, அந்த நூலை இந்த மாதிரி ரெட்டையாக பிரித்து இந்த மாதிரி முடி மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஃபுல்லாக போட வேண்டாம், அதில் ஹோல்ஸ் விட்டுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வச்ச மாதிரியே ரோஸ் காம்பு இந்த இடத்துல ஒன்று வச்சிடலாம் அந்த ஹோல்ஸுக்குள்ளே. இந்த மாதிரி வச்சுட்டு இந்த இடத்துல ரெண்டு மூணு முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. இப்போ ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு முடி போடுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகிடுச்சு. ஃபஸ்ட்டு முடி போடுறது கூட எப்படி வேணாலும் முடி போட்டுக்கலாம். ஆனால் லாஸ்ட்டாக முடி போடுறதுக்கு தான் நிறைய பேர்த்துக்கு சிரமமாக இருக்கும். இந்த மெத்தடில் முடி போடும்போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், ஆரஞ்சு கலர் ரோஸில் ரொம்ப ரொம்ப அழகாக வேணி ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends.